கர்த்தருடைய வருகை தாமதித்தால் இன்னும் 10 ஆண்டுகளுக்குள்ளே அநேகருக்கு கண்ணுக்கு எட்டாத தூரத்திற்கு ஆண்டவர் உங்களை வளர்த்த போகிறார். நிறைய பேருடைய கற்பனைக்கு மிஞ்சிய அளவிற்கு ஆண்டவர் உங்களை வளர்த்த போகிறார். உங்களுடைய எண்ணத்திற்கு மிஞ்சி ஆண்டவர் உங்களை வளர்த்த போகிறது உண்மை. ஆனா ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னா, நீ எல்லாத்தையும் ஜெயித்தாலும் எதை ஜெயிக்கணும் தெரியுமா? என்ன நான் ஜெயிக்கணும், என்ன நான் ஜெயிக்கணும். 2005வது வருடத்திலே ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது ஒரு ஃபேக்டரியில் ஒரு ஜபம் நடந்தது. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் போகிறது அந்த ஜபத்திற்கு. ஏன் அப்படின்னு சொன்னா, அப்பொழுது ஆலயம் ஆரம்பிக்கும் போது எந்த ஜபம் நடத்தினாலும் கூடி அதிகமாய் போனால் ஒரு 7 பேர் வருவாங்க. 7 பேர் வர்றதே பெரிய கூட்டம். 7 பேர் வந்துட்டாங்கன்னா அதான் ஃபாஸ்டிங் ப்ரேயர். ஒரு 8 பேர் வந்துட்டாங்கன்னா அதான் சண்டே சர்வீஸ். ஆனால் இந்த ஃபேக்டரி ஓனர் வந்து மாசத்திற்கு ஒரு ஜெபம் வைப்பார். அந்த ஜெபத்திற்கு நான் போகும்போது 30 வேலையாட்கள் அங்கே ஜெபம் பண்ணுவாங்க. 30 வேலையாட்களுக்கும் 1 மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு அவங்களுக்கு செய்தி கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக ஜெபம் பண்ணிட்டு அவங்களுக்கு காலை உணவு சாப்பிட்டுட்டு, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சரி, 30 பேருக்கு ஆண்டவர் நம்மளை நம்புறாரு அப்படின்னு இருக்கும். அப்போ அந்த மனிதன் வந்து அந்த ஜெபம் முடிச்ச அடுத்த ஒரு ஃபியூ செகண்ட்ஸ், ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கும், ஜெபத்தை முடிச்சு அவ்வளோதான். ஒரு கையில் ஒரு டீ ஒரு பிஸ்கட் கொடுப்பாங்களா, அதை வாங்கிட்டே போவாங்க. அந்த கம்பெனிலேருந்து நான் வெளியே வர்றதுக்குள்ள மிஷின்ஸ் எல்லாமே ஆன் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம பேசுகிற சத்தம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கேட்காது. அப்போ நான் என்ன நினைச்சேன் அப்படின்னு சொன்னா, இந்த மனுஷன் ரொம்ப வளர போறாரு, இந்த மனுஷன் ரொம்ப உயர போறாரு. 5 years, 5 வருஷத்திற்குள்ளேயே பெரிய உயரத்தை அவர் அடைந்தார். 30 பேருக்கு அவர் வேலை கொடுத்தார். ஆனால் ஒரு மாதம் நான் ஜெபிக்கிறதற்காக அந்த நாள் அந்த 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 இடத்துல வந்து ப்ரேயர் நடக்க போகுது. அப்போ அந்த வாசல்ல போகும்போது உள்ளுக்குள்ள சண்டையினுடைய சத்தம் கேட்டுருச்சு. கெட்ட வார்த்தை பேசுறது மாதிரி சத்தம் கேட்டுருச்சு. உடனே அந்த கேட்டு பக்கத்தில் நான் நின்றுட்டேன், உள்ள போகல. அங்க கெட்ட வார்த்தை பேசுகிறது யார் அப்படின்னா அந்த ஓனர் தான் கெட்ட வார்த்தை பேசிட்டு இருந்தாரு. சரி, நம்ம இப்போ உள்ள போயிட்டோம்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லி அந்த சண்டை முடிகிறது வரைக்கும் நான் கேட்ல நின்னேன். அந்த சண்டை ஒரு 2-3 நிமிஷத்துக்குள்ள அந்த வாக்குவாதங்கள் முடிஞ்சிருச்சு. திரும்ப உள்ள போனேன், அந்த ப்ரேயர்லாம் நடத்தி முடித்தேன். நடத்தி முடித்த உடனே அந்த பிரதரை கூப்பிட்டு பேசினேன். பிரதர், நான் வந்து ஒன்று சொல்கிறேன், நீங்கள் இவ்வளவு கோவப்பட்டா, நீங்கள் இவ்வளவு கெட்ட வார்த்தையை பேசினா, ஆண்டவர் உங்களை நம்பி பெரிய வேலையை தந்திருக்கிறாரு, நீங்கள் எங்கேயோ ஆண்டவர் உங்களை கொண்டு போய் நிறுத்த போகிறாரு, நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிங்க, நீங்கள் இந்த மாதிரி. உடனே அவர் சொன்னார், இல்லை என்னால் இது பண்ணவே முடியல, என்னை கோவப்படுத்தினா உடனே எனக்கு கெட்ட வார்த்தை வந்துடுது, நான் ரொம்ப கோவப்படுறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் வந்து தன்னை மாற்றி கொள்ளுவதற்கு அவர் விருப்பப்பட்டாரா, மாற்றிக்கொள்ள முடியலையா அப்படின்னு தெரியல. ஆனால் உண்மையிலே கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் மிகைப்படுத்தாமல் சொல்லுகிறேன், சத்தம் கேட்ட மிஷினரிஸினுடைய சத்தம் கேட்ட அந்த இடம், அவ்வளோ பேரும் 30 பேரும் காலையில வந்து அப்படியே சைனை போட்டுட்டு உள்ள பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு நமக்கே பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் வரும். அப்படிப்பட்ட இடம் இன்றைக்கு பாழடைஞ்சு போய் எந்த மிஷினரிஸுமே ஓடாம அங்கே ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் வேலை பார்த்துட்டு இந்த நபர் அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அவர் சம்பாதிச்சது தான், அவரை ஆண்டவர் நம்பினது தான். அவர் யாரால இழந்துட்டார் அப்படின்னா தன்னாலேயே அவர் இழந்தார். அவருடைய கேரக்டர்னாலே அவர் எல்லாத்தையும் இழந்தார். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிறவர்களுக்கு ஆண்டவர் யாரையோ ஒருத்தரை எச்சரிப்பு கொடுக்கிறார். நீங்க உங்களை அடக்கியே ஆகணும், நீங்க உங்களை கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும், நீங்க உங்களை கர்த்தர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்தே ஆகணும். என்ன கேட்கறதுக்கு யாரும் இல்லை, என்னை யாரும் ஸ்டிக் பண்ண முடியாது, நான் என்ன வேணாலும் செய்வேன், நான் தான் இந்த அளவுக்கு வந்துட்டேனே, இனி நான் நஷ்டப்பட மாட்டேன், இனி எத்தனை நஷ்டம் வந்தாலும் என்னால் தாக்கு பிடிக்க முடியும், நான் இந்த காரியத்தை செய்வேன். இந்த மாதிரி சில பிரம்மையான காரியங்களை மனசுக்குள்ள பிசாசு போட்டிருக்கலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, ஒரு மனிதனை உயர்த்துகிறவரும் அவர்தான், ஒரு மனிதனை தாழ்த்துகிறவரும் அவர்தான். யோபுவை போல செல்வந்தன் ஒருவனுமே இல்லை. வேதம் சொல்லுகிறது, யோபுவுக்கு நிறைய ஆசீர்வாதங்கள், அவனுக்கு நிறைய ஒட்டகங்கள், அவனுக்கு நிறைய ஆடு மாடுகள், அவனுக்கு திரளான வேலைக்காரர்கள் எல்லாமே இருந்தது. ஆனால் ஆண்டவர் பிசாசனுடைய கையிலே ஒப்பு கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, எல்லாவற்றையும் இழந்து அவன் ஒரு ஓட்டை எடுத்து சுரண்டி கொண்டு அவன் தாயின் கற்பத்திலிருந்து நிர்வாணியாய் பிறந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம்னாரு. அப்போ நம்மை தாழ்த்த முடியும், நம்மிடத்துல இருக்கிறது நம்மை விட்டு கடந்து போக முடியும். எப்ப தெரியுமா? நம்ம யாரை ஜெயிக்கணும் அப்படின்னா, முதல் ஜெயம் என்ன நான் ஜெயிக்கணும், என்ன நான் ஜெயிக்கணும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எனக்கு எதிரி வெளியில இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க, என்னுடைய எதிரி என் சொந்தக்காரன் நினைக்கிறாங்க, என்னுடைய எதிரி நாம் வேலை செய்கிற இடத்துல இருக்கிற நபர் தான் எனக்கு எதிரின்னு நினைக்கிறாங்க. ஆனா ஒண்ணு நினைச்சுக்குங்க, அந்த எதிரினால உங்களை ஒன்றும் பண்ண முடியாது, அந்த எதிரி உங்களை அழிக்கவே முடியாது. அந்த எதிரினால உங்களுக்கு என்ன செய்ய முடியும்? உங்களுக்கு விரோதமாய் சுற்றி இருக்கிற எத்தனை எதிரி எழும்பினாலும் ஆண்டவர் அதைத்தான் வாக்கு கொடுக்கிறார். உலகமே உங்களுக்கு எதிராக எழும்பினாலும், இந்த திரளான கூட்டம் உங்களுக்கு எதிராக எழும்பினாலும் கண்டிப்பாக அது உங்களை மேற்கொள்ள முடியாது. ஆனா உங்களுக்கு இருக்கிற பெரிய எதிரி யார் தெரியுமா? உங்களுக்கு இருக்கிற பெரிய எதிரி யார் தெரியுமா? தேர்ட் பர்சன் அல்ல. உங்களுக்கு இருக்கிற எதிரி யாரு தான் சொல்லுங்க. ஒவ்வொருத்தரும் உங்களை பார்த்து சொல்லுங்க, உங்களை பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு எதிரி யாரு சொல்லுங்க? உங்களுடைய உயர்வுக்கு தடை யாரு?
யார் தடை? உங்களுடைய வளர்ச்சிக்கு தடை யாரு தெரியுமா? வேற யாரும் இல்லை. நீங்க இந்த உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும் இன்னொருத்தரை ஜெயிக்கிறதற்காக நீங்க போராட வேண்டாம். இன்னொருத்தரை ஜெயிக்கிறதற்காக எதையுமே நீங்க செலவு பண்ண வேண்டாம். நீங்க உங்களை ஜெயிச்சா போதும், இந்த உலகத்தை நீங்க ஜெயிச்சிருவீங்க. நீங்க உங்களை ஜெயிச்சா போதும், இந்த உங்களுக்கு விரோதமானவர்களை நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள். தன்னை ஜெயிக்கிற எந்த தேவனுடைய பிள்ளையும் கண்டிப்பாக இந்த உலகத்தையே ஜெயிப்பார்கள். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா, முழு பலத்தோட ஆமேன் சொல்லுங்க. சொல்லுங்க, அப்பாவை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே என்னை ஜெயிக்க பண்ணுகிறதற்கு என் தேவன் வல்லவர், என் தேவன் வல்லவர். ஆண்டவரே, இன்னைக்கு எனக்காக தான் ஆண்டவர் பேசியிருக்கிறாரு, எனக்காக தான் ஆண்டவர் பேசியிருக்கிறாரு, எனக்காக தான் பேசியிருக்கிறாரு. என்னை ஜெயிக்க பண்ணுகிற கர்த்தர் என் கூட இருக்கிறார்.